Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளாக டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி ஒரு டின்னர் ரெசிபி செய்யணும்னா இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடை செஞ்சவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வேலை முடியுங்க. இட்லியும் சின்ன வெங்காய டிஃபன் சாம்பாரும் அதுக்கு சட்னியும் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி சின்ன வெங்காயம் சாம்பார் கிடையாதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச விதத்தில் செஞ்ச எல்லாருக்கும் இந்த சாம்பாரை நீங்கள் அடுத்தடுத்து வைக்க தோணும். உங்களுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ பிடிச்சி கொடுங்க. இந்த மாதிரி டிஃபன் சாம்பாரும் இட்லி தான் பார்க்க போகிறோம் டின்னருக்கு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துகிட்டு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நான் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க தண்ணியோடைய. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் முழுசாக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் பத்து ஜீரகம், பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ஊற வச்ச பருப்புனால ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் உங்கள் குக்கரை பார்த்துட்டு நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க, ரெண்டோ ஒன்றோ. இப்போ ரெண்டு விசில் நான் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் பருப்பு வெந்துடும். இப்போ தண்ணியும் சுட்டு வச்சு நம்ம இட்லியும் ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம இட்லி வேகட்டும், சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு காரத்துக்கு மிளகாய், மூணு சின்ன வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு. இது கூட பொரிகடலை, இது கூட ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னியும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் மிக்சிக்கெல்லாம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லியும் வெந்துருச்சுங்க. இப்போ தண்ணி தெளிச்சிட்டு எடுக்கும்போது நமக்கு சூட்டோடையே எடுக்கலாம். இல்லைன்னா நமக்கு ஒரு நிமிஷம் விட்டுட்டு ஆற விட்டு எடுத்தாலும் இட்லி எடுக்க வரும். இப்போ நம்ம இட்லியும் எடுத்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா சூட்டோடு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம சட்னியை தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு முன்னாடி கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெடித்ததும் ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். சட்னி கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு நிறையா சேர்த்துக்கோங்க சாம்பாருக்கு. இந்த சாம்பாருக்கு கடுகு பொடிஞ்சதும் கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ஏற்கனவே நம்ம வெங்காயம் போட்டு தான் வேக வச்சிருக்கோம். இருந்தாலும் நமக்கு தெரியப்ப தெரியலைன்னா கொஞ்சம் நமக்கு வெங்காயம் தெரியறதுக்காக கொஞ்சம் தாளிச்சு விட்டுக்கோங்க. முழுசாவே பொடி வெங்காயமாக எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த வெங்காயம் சாம்பார் தெரியணும்னா நம்ம போட்டுக்கோம். இல்லை நீங்கள் நறுக்கி கூட தாளிச்சுக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ இதில் பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு, ரொம்ப நசிக்கிறாமல் அப்படியே பூண்டு இடிபட்டிருக்கணும், அந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. திக்னஸாக இருந்தால் சிம்மில் போட்டுட்டு தாளிங்க. கொஞ்சம் நீளமான கரண்டியை வச்சுக்கோங்க கையில். கடுகு வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், காயப்பொடி. ஏற்கனவே பருப்புலேயும் நம்ம மஞ்சள் தூள் போட்டு வேக விட்டுருக்கோம். இதில் ஒரு மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சிம்மிலே போட்டுக்கணும், நம்ம பொடியை கறியிடக்கூடாது. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு ஒன்றும் பண்ணல, கொஞ்சம் மசிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு குழம்பு நல்லா கொதிக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இதில் ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு தடவை கரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாயிட்டால் நமக்கு சாம்பார் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் லைட்டாக புளி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சா இட்லிக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த வெங்காய சாம்பார். இல்லை இந்த அளவே போகணுன்னாலும் போதும், நம்மளுடைய விருப்பம் தான். ஒரு கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக ஒரு காய் இல்லாமல் ஒரு சின்ன வெங்காயம் டிபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுபோல் டின்னருக்கு எப்படி ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காங்கன்னா இந்த மாதிரி நான் வச்ச ஸ்டைலில் நீங்கள் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் டிபன் சாம்பார் செஞ்சு கொடுங்க. எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாது, போய்கிட்டே இருக்கும். கொஞ்சமாக மல்லியில் தூவி சாம்பாரை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு, சட்னி தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி அக்கா வச்ச மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அந்த சாம்பார் வச்சுக்கிறீங்க. லஞ்சு கூட வச்சுக்கலாம், சிம்பிளாக முடியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சிம்பிளாக ராத்திரிக்கு இட்லி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக வேலையை முடிக்கணும்னு நினச்சா இந்த சின்ன வெங்காய டிஃபன் சாம்பார் இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடிலும் சட்னி இட்லியும் வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. கொஞ்சம் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.